முதல் முறையாக ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்றப்போ வந்து மனசில் வந்து ஒரு சின்ன சின்ன தயக்கம், சின்ன பயம் எல்லாமே இருக்கத்தாங்க செய்யும். இது எனக்கு மட்டும் கிடையாது, சுயமாக தொழில் பண்ணுற எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா இதில் நம்ம முதலீடு பண்ணுறோம், இது எப்படி போகும் அப்படின்ற அந்த பயம்தான். முத முத நான் அந்த சுத்தமான எண்ணெயை எடுத்து அந்த கேனில் ஊற்றுறப்போ எண்ணெய் எரியாத ஒரு கை நடுக்கம் பார்த்துக்கோங்க. ஒரு வித ப எப்படி சொல்கிறது, ஒரு வித உணர்வுகள் தான் பார்த்துக்கோங்க. அதை சொல்ல வார்த்தைகள் விவரிக்க முடியாது. ஏன்னா மக்கள் மத்தியில் வந்து உண்மையான அந்த சுத்தமான எண்ணெயை, கருப்பு எள் மண்டவெல்லம் ஏலக்காய் கலந்த எண்ணெயை அவங்கக்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போகிறோம் அப்படின்றதுல வந்து ஒரு திருப்தி இருந்துச்சு. பக்கத்தில் வந்து நம்ம பக்கத்து வீட்டு அக்கா, நெய்பர் அக்கா தான், அவங்க தான் பார்த்துக்கோங்க. அரை லிட்டர் அவங்களுக்கும் ஒரு லிட்டர் வந்து அவங்க மருமகளுக்கும் திருப்பூருக்கு வாங்கினாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சுங்க. நான் வந்து ஃபஸ்ட் டைம் வாங்க போகிறாங்க, ஒரு அரை லிட்டர் தான் வாங்குவாங்கன்னு நினச்சேன். மொத மொதல் எனக்கு ஒரு லிட்ரு ஊற்று மஞ்சு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த இதை கையில் கொடுத்துட்டு அந்த காசை வாங்கையில் அவ்வளோ ஒரு மன திருப்தியாக இருந்துச்சு. கண்ணில் ஊற்றிக்கிட்டு மொதல் போனியை போய் நான் சாமிக்கிட்ட தாங்க வச்சேன். எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த சுத்தமான எண்ணெய் வந்து எல்லார் மத்தியிலையும் போய் சேரணும். கண்ணாடியாக இருக்குது எண்ணெய் அப்படின்னு சொல்கிற அந்த எண்ணெய்க்கு மத்தியில் உண்மையான செக்கு எண்ணெய் கொஞ்சம் கலங்கலாக தான் இருக்கும். இதை மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினச்சிக்கோங்களேன். அவங்க நேரடியாக கொள்முதல் பண்ணுற செக்கு எண்ணெயை வந்து தான் அவங்க வாங்குவாங்க பார்த்துக்கோங்க. மாமா தான் ஊற்றி எல்லாம் ஃபில் பண்ணி வச்சாங்க. அதுக்கப்புறம் நான் ஊற்றி எடுத்துட்டு சரி நம்ம இருந்த பழைய ஊருக்கு போய் சேல்ஸ் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு தான் கிளம்புனேன். பார்க்கலாம் எப்படி விற்கிதுன்ட்டு.